அருள்மறைகளை தன் உயிர் ஒளிமறைகளாய் எழுப்பி நிற்கும் அவ்வுயிர்கள் எழுந்து நிற்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த வேளை அவ்வுயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் ஒளி கொடுக்கும் அருட்கதிரோன் புறப்பட எத்தனிக்கும் நல் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஏற்றமிகு இச்செயல்களெல்லாம் நல்நிலையாய் நடந்தேற தன் தவநிலையை சூட்சமமாய் எழுப்பி நிற்கும் ஏற்றமிகு சிவசபை ஆசானுக்கு நித்திய பிரம்ம முகூர்த்த நாள் துவக்காசிகளை அருட்சபை சிவசபை நற்சபை பொற்சபைதனிலிருந்து ஏற்றம் கொண்டு அவ்வை யாம் வழங்குகின்றோம். இனிய நற்பயணம் பொற்பயணம் பொன்னம்பல மகா சபை பயணம் இயம்பி நிற்கும் அத்துணை சீடர்களோடு ஏற்று நிற்கும் அத்துணை சீடர்களோடு பயணிக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சிவசபை ஆசானின் பயணமது ஈடேறி நிற்க எழும் சுயதவ நிலைதனிற்குள் அது கலந்தோடி நிற்க அவ்வையா ஆசிகள் அச்சீடர்களுக்கும் வழங்கி மகிழ்கின்றோம். எங்கும் காணா அபூர்வ நிலையதை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகாசபையில் வலம் வரும் நற்சீடர்கள் யாவரும் வரும் வளம் யாவும் அது இறைவளமே என்று அவ்வை உணர்த்துகின்றோம். ஒவ்வொரு இழைமறை நிலையாய் ஒளிந்திருக்கும் கனிகளாக பெரும் பரிசுதனை ஒளிவு மறைவு இல்லா இப்பரிசு பிரபஞ்ச மகாசபை பரிசே என்று உணர்நிலையில் உணர்ந்து நிற்போர்களுக்கு உடன் நிற்கின்றது பிரபஞ்ச மகா சத்திய வாலை சித்த சபை என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அருட்தமிழ் திருக்கடவுள் அரசாளும் அற்புத சபைதனில் அரசாளும் தன்மைதனை கற்றுக்கொண்டு ஆளும் தன்மைதனை பெற்றுக்கொண்டு வலம் வருகின்ற சீடர்கள் யாவரும் யுகமதை ஆள்கின்றனர், யுகமாய் வாழும் சித்தனோடு வாழ்கின்றனர் என்று உரைத்து அவ்வை நல்லுயிர் எழுப்பும் ஓசைக்கு நடுவே அருளாசியாய் திருமறையாசியாய் பிரபஞ்ச மகாசபை ஆசியாய் சிவமகா வாலை சித்த ஆசியாய் அகத்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம் அருட்காலை வேலைதனில்.